அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஆக்ஷா ரிட்ஜ் அப்படின்ற ஒரு இங்கிலீஷ் படத்தை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள். வாங்க இந்த படத்தினுடைய கதை என்னான்ட்டு பார்ப்போம். இரண்டாம் உலகப் போர் நடந்துட்டு இருக்குது. இந்த படத்தினுடைய கதாநாயகன் டஸ்மன் தாஸ் அப்படின்றவர் வந்து அவருடைய நண்பருக்கு வந்து காரில் ஆக்சிடெண்ட் ஆன உடனே தூக்கின்னு ஹாஸ்பிட்டலுக்கு ஓடுறாரு. அங்கே ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்தா தான் தெரியுது, நிறைய அமெரிக்க வீரர்கள்லாம் வந்து ஹாஸ்பிட்டலில் அடிபட்டு படுத்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது நாமளும் இராணுவத்தில் சேர்ந்து இந்த மாதிரி அடிபட்டு வர இராணுவ வீரர்களை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் முடிவு பண்ணுறாரு. அந்த ஹாஸ்பிட்டலில் வந்து டோர்த்தி அப்படின்ற ஒரு நர்ஸு வேலை பார்க்குறாங்க. அவங்கள பார்த்த உடனே இவருக்கு பிடிச்சி போது ரெண்டு பேரும் வந்து காதல் வசப்படுறாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வர டஸ்மன் தாஸ் வந்து அவங்க அப்பாவுடைய எதிர்ப்பையும் மீறின்னு மிலிட்ரியில் சேர்றாரு. மிலிட்ரியில் சேர்ந்ததுக்கு அப்புறம்தான் தாஸுக்கு வந்து மிகப்பெரிய பிரச்சனை ஒன்று வருது. அதாவது ப்ராக்டிஸ் பண்ணும்போது இராணுவத்தில் நான் சேர்ந்தாலும் துப்பாக்கியை மட்டும் தொட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. இதனால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளில் வந்து அவரை சுற்றி இருக்கிற மற்ற இராணுவ வீரர்கள்லாம் இவரை வந்து கோழை அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணுறாங்க. பெரிய அதிகாரிகளுடைய வெறுப்பையும் சம்பாதிக்கிறாரு. இதனாலேயே இவருக்கு லீவு கிடைக்காம இவருடைய காதலினுடைய நிச்சயதார்த்தத்தில் கூட இவரால் கலந்துக்க முடியல. இருந்தாலும் இவருடைய நம்பிக்கை வந்து இது பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இவரை வந்து ஒரு நர்ஸ் மாதிரியே இராணுவத்தில் இவரையும் சேர்த்துக்கிறாங்க. இப்போது அமெரிக்காவுக்கும் ஜப்பானுக்கும் நடக்கிற சண்டையில் வந்து ஒக்கினோவா என்ற இடத்துல வந்து ஒரு ரெஜிமெண்ட் வந்து அமெரிக்க ரெஜிமெண்ட் போகுது. அதில் நம்ம தாசும் அதில் கலந்து போகிறார். இப்போ வந்து அவரை சுற்றி இருக்கிறவங்களாம் இவரை கிண்டல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. துப்பாக்கியை கூட எடுத்து ப்ராக்டிஸ் பண்ண மாட்டேன்றியா நீ, இப்படியாப்பட்ட கோழெல்லாம் எதுக்குடா வந்து இராணுவத்தில் வந்து சேர்ற அப்படி இப்படின்ட்டு. இருந்தாலும் அவங்க கூட ஒரு நர்ஸ் மாதிரியே போயிட்டு அந்த வாரில் வந்து கலந்துக்கிறாரு. அப்படி கலந்துக்கிற தாஸ்க்கு வந்து அந்த வாரில் என்ன மாதிரி அனுபவம்லாம் ஏற்படுது, அந்த அனுபவத்தெல்லாம் மீறிக்கிட்டு தன்னுடைய சக இராணுவ வீரர்களை தன்னுடைய உயிரையும் பொருட்படுத்தாமல் எப்படி காப்பாற்றுறாரு அப்படின்றது தான் இந்த படத்தினுடைய கதை. ஒரு உண்மையான ஒரு அமெரிக்க இராணுவ வீரர் டஸ்மன் தாஸ் அப்படின்ற வாழ்க்கை வரலாறு தழுவி தான் இந்த படத்தை வந்து எடுத்திருக்காங்க. அந்த தாஸ் கேரக்டரில் வந்து நம்ம ஸ்பைடர் மேனில் நடிச்சிருப்பார் ஆண்ட்ரூ கார்ஃபீல்டு, அவர் தான் தாஸாக நடிச்சிருக்காரு. அந்த முதல் காட்சியிலேருந்து கடைசி காட்சி வரைக்கும் அந்த படம் முழுக்க தன்னுடைய நடிப்பை வந்து வாரி வழங்கியிருக்காரு ஆண்ட்ரூ அப்படின்னு தான் சொல்லணும். அவ்வளோ அற்புதமான ஆக்டிங்கு. அந்த ஃபஸ்ட்டு சீன்னு ஹாஸ்பிட்டலில் வந்து அவருடைய காதலி டோரத்தியோட லவ் பண்ணுற விதமாகட்டும், அதேமாதிரி மிலிட்ரியில் சேர்ந்ததுக்கப்புறம் இராணுவ வீரர்கிட்டலாம் வந்து கருத்து வேறுபாடு ஏற்படும் போது அடித்தா கூட தாங்கின்னு இருக்கிற விதம், அதேமாதிரி மிலிட்ரி ஆஃபீஸருங்கிட்ட வந்து சார் நான் வந்து மிலிட்ரியில் சேர்ந்தது வந்து சுடுறதுக்காக இல்லை சார், மற்றவங்கள வந்து காப்பாற்றுறதுக்கு தான் வந்தேன், நான் வந்து கிறிஸ்துவ திருசபையை சேர்ந்தவன் சார் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள்லாம் இவர் சொல்கிற விதம் வந்து அந்த இடத்துல ஆண்ட்ரூவோட ஆக்டிங் வந்து இந்த படத்தில் ஃபேண்டாஸ்டிக்காக பண்ணியிருக்காரு. அதுக்கு அடுத்தது வந்து மேல் கிப்சனை சொல்லலாம். மேல் கிப்சனுடைய பிரேவ் ஆர்ட்டும் அபோகலிப்டோவும் வந்து அடுத்தது 10 வருஷம் கழித்து இந்த படத்தை வந்து டைரக்ஷன் பண்ணியிருக்காரு மேல் கிப்சன். அந்த ரெண்டு படத்துலேயும் வந்து பிரேவ் ஆர்ட்லேயும் அகோபலிப்டாவிலையும் வந்து அவருடைய ஹீரோங்க வந்து ரொம்ப கொடூரமாக இருப்பாங்க. ஆனால் இந்த படத்தில் வந்து உயிர்களையே கொல்லாமல் உயிர்களை காப்பாற்ற வந்தவன் நான் அப்படின்னு சொல்கிற ஒரு ஹீரோ கேரக்டர் வந்து இதுக்கு நேர்மறையான இந்த கேரக்டரை உருவாக்கி இந்த படத்தை வந்து கதாநாயகன் தான் இப்படியே தவிர ஆனால் போர்க்கள காட்சிகளெல்லாம் வந்து மெல் கிப்சன் வந்து பின்னி பெடல் எடுத்துட்டார் அப்படின்னு தான் சொல்கிறோம். அவ்வளோ அற்புதமான காட்சி அமைப்பு அந்த போர்க்கள காட்சியெல்லாம். கடைசி 1 hour படம் வந்து நம்ம வந்து படம் பார்க்குறோமா, நாமளும் அந்த மிலிட்ரியில் போய் உள்ளே போய் உக்காந்து நேரடியாக பார்க்குறோமா அப்படின்ற ஒரு பிரம்மையை உண்டாக்கிறது இந்த படம் வந்து. அவ்வளோ அற்புதமான கேமரா ஒர்க்கு, எடிட்டிங்கு, முக்கியமாக சவுண்ட் எஃபெக்டெல்லாம் அவ்வளோ ப்ரில்லியண்ட்டாக ரெக்கார்டிங்லாம் பண்ணியிருக்கிறாங்க. இந்த படம் வந்து 40 மில்லியனில் வந்து இந்த படத்தை வந்து தயாரிச்சிருக்காங்க. ஆனால் இது உலகம் முழுக்க இந்த படத்தை வந்து ரசிகர்கள் வந்து 180 மில்லியன் வந்து ரசிகர்கள் வந்து இந்த படத்துக்கு வந்து செலவு பண்ணி இந்த படத்தை பார்த்துருக்காங்க. அப்படியாப்பட்ட மிகப்பெரிய வரவேற்பை பெற்ற படம் இது. இந்த படம் வந்து அமேசான் பிரைமில் இருக்குது. இது வரைக்கும் நீங்கள் பார்க்காத இருந்தால் மிஸ் பண்ணாத பாருங்கள். ஏன்னு கேட்டிங்கன்னா சாகிறதுக்கு முன்னே பார்க்க வேண்டிய முக்கியமான படங்கள் அப்படின்னு சொல்லி தமாஷா சொல்லுவாங்க. ஆனால் உண்மையிலேயே இந்த படம் அந்த வகையை சேர்ந்தது தான். ஏற்கனவே நம்ம மிலிட்ரி படம்லாம் பார்த்துருப்போம், Saving Private Ryan, Thin Red Line இதெல்லாம். ஆனால் அந்த படத்தெல்லாம் வந்து தூக்கி சாப்பிட்ற மாதிரி இதில் வந்து அந்த மிலிட்ரி காட்சிகள்லாம் வந்து இந்த படத்தினுடைய டைரக்டர் மெல் கிப்சன் வந்து மிக அற்புதமாக டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. மிஸ் பண்ணாத பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் ஒன்று தட்டி விடுங்க. நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.